பாஸ்லாம் பார்ப்பீங்களா அப்போ?
பிக் பாஸ் சாயங்காலம் பார்த்து தான் தூங்குறதுங்க.
அது நைட்டு தானே போடுவாங்க?
நைட்டு பத்து மணிக்கு இந்த சிறகடிக்க ஆசை முடிஞ்சோடனே அதை போடுறாங்க. அதை பார்த்து தான் நாங்கள் தூங்குறது.
அப்படியா?
பிக் பாஸ் பார்க்காம தூங்கும் தூக்கம் வராது.
ஓ, எல்லா சீசன் பார்ப்பீங்க அப்போ?
சீசன் ஒம்பது சீசன் ஒம்பது சீசன் பார்த்துருக்கேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
முதல்ல நல்லா இருந்துச்சு. இப்போ புதுசு புதுசாக வந்திருக்காங்க, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. சிறகடிக்க ஆசையில் ஒருத்தர் வந்து இப்போ பிக் பாஸ்க்கு வந்திருக்காரு.
ஆ
அவர் இப்போ ஸ்க்ரீன்லேயே வர்றதில்ல, சும்மா வராரு போகிறாரு. மற்றவங்களும் விளையாடுறாங்க. அது பகுர்தீன் பகு பகுர்தீன் நல்லா இருந்துச்சுங்க.
பேர் மகூர்தன் இல்லைண்ணா? ம்
முத போன வருஷம்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் சுத்தமாகவே பிக் பாஸ் பார்க்குறதுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது. கேம் கொடுக்குறாங்க, அந்த கேம் மூலிமா இனிமேல் தான் பிக் பாஸ் கொஞ்சம் தெளிவாக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாஸ்க் கொடுக்குறாங்க இல்லைங்களா?
கேமா
Task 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 அந்த டாஸ்கில் வந்து யார் யார் ஜெயிக்கிறா என்னங்கிறத இப்போ கொஞ்சம் நேற்று ரெண்டு மூணு நாளாக அது ஓடிக்கிட்டு இருக்கு.
task டாஸ்கா? ஆ task task. ஆ
அதில் கொஞ்சம் தெளிவாக நல்லா இருக்கு கொஞ்சம் பார்க்க.
சரி, இந்த சீசன்ல இந்த சீசன்ல உங்களுக்கு வந்து பரவாயில்லப்பா, ஓரளவுக்கு நல்லா பண்றான். இந்த கேமரா முன்னாடி வந்து நடிப்பு அரக்க நல்லா சொல்லுவாங்க.
ஆ அப்படி செய்வார், இப்படி செய்வார் சிவாஜி மாதிரி இப்படி இப்படி பண்ணிட்டு அந்த பாட்டு ஒன்று.
ஆ அதை அப்படி சிவாஜி மாதிரி பண்ணி காட்டுங்க. ஆ செஞ்சோ நான் பாடுறேன் அந்த பாட்டை, நீ அப்படி நினைச்சு.
ஆ ஆ
செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்த்து வஞ்சத்தில் வீழ்ந்தாயடா கர்ணா, வஞ்சகன் நீதானடா. பா குட்டி ஐயோ, அச்சு அசல் அப்படியே பண்றீங்கண்ணா.
சரி. அவரு சட்டையெல்லாம் கழட்டி போட்டு தான் நடிப்பு அரக்கன்.
ஆமா ஆமா, திவாகரன் அவர் ஃபேனா இருந்து நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்படி சொல்லுங்க.
ஆ திவாகரனா நீங்கள் ஒரு நடிப்பு அரக்கன்.
ம் ம்.